அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம டிஎம்எஃப்லேயே அதிகமானோர் அதிகமாக வந்த கமெண்ட்ஸ் வந்து அமேஸும் ஒரு வண்டி. அதில் நிறையா கமெண்ட்ஸ் நான் பார்த்துட்டு இருக்கிறேனுங்க. காண்டஸா, ஃபியட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுமோ கேட்டுருந்துருக்கீங்க நிறையா. அந்த மாதிரி ஏகப்பட்ட வண்டிகளோட வரிசைகள் லிஸ்ட்டில் வந்து அமேஸ் அதிகமாக நீங்கள் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி வந்து நம்ம பெட்ரோல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு மீடியமான செடானில் இன்றைக்கி வந்து இருக்கிற வண்டியிலேயே the best number 1 vehicle ஒரு குடும்பக்கார் வந்து அமேஸ் தான். கரெக்டாக இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா அதனுடைய ரேட் வைஸ் ஆகட்டுங்க, மைலேஜ் வைஸு, பர்ஃபார்மன்ஸு, சொகுசு ஆகட்டும், செலவு, எல்லா வகையிலையும் உள்ளுக்குள்ளே உட்கார இருக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் ஒரு அருமையான வண்டி இன்றைக்கி வந்து அமேஸாக இருக்குது. இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எஸ் மாடல் இருக்குதுங்க. மொத்தம் இந்த பெட்ரோல் மேனுவல் வந்து பார்த்திங்கன்னா 3 மாடல் வருதுங்க. இ, எஸ்ஸு, விஎக்ஸ். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது எஸ் மாடல் இருக்குது, நடு மாடல். இந்த நடு மாடல் பற்றி பேசிடலாம். மற்ற டீட்டெயில்ஸ் நம்ம போகும்போதெல்லாம் நம்ம பேசிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா பழைய அமேஸை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பிரியோ மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த கோழி முட்டாட்ட எட்டிட்டு கொஞ்சம் லுக் இல்லாமல் இருந்துட்டு அமேஸ். இந்த மாடல் என்றைக்கு விட்டாங்களோ, நல்லா அந்த ஸ்கொயராக கட் பண்ணி என்றைக்கு இந்த ஸ்கொயர் ஷேப்பில் விட்டாங்களோ அதுக்கப்புறம் தான் இவங்க வியாபார சேல்ஸே வந்து நல்லா போயிட்டுருக்குது. முதல்ல ஹெட்லைட்லேருந்து வந்துடலாங்க. உங்களுக்கு ஹெட்லைட் பார்த்திங்கன்னா நார்மல் உங்களுக்கு ஹாலோஜின் தான் வரும். ஹாலோஜின் இண்டிகேட்டரு. இங்கே வந்து டிஆர்எல் வந்துடுது. அடுத்து கீழே வந்து ஃபாக் லேம்ப் வராது. இங்கே ஒரு சில்வர் கலர் பீடிங் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. பார்க்க கொஞ்சம் லுக்காக இருக்குது. பட் ஃபாக் லேம்ப் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த கிரில்லு நல்லா இருக்குதுங்க. நான் உங்களுக்கு அந்த ஹோண்டா சிட்டிக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப பெருசாக இருக்குது, பட்டையாக இருக்குது, சில்வர் சொல்லி. இங்கே வர எவ்வளோ சின்ன பண்ணி கொடுத்துருக்காங்க. அதான் ஆக்சுவலாக பிளாக்கில் கொடுத்தது இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த இடம் மட்டும் ஒரு லுக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல காற்று போகிறதுக்கு நல்ல வசதியாக விட்ருக்குறாங்க. ஹோண்டாங்கிற பெரிய பேட்ஜு.
அந்த பீடிங்கில் குரோம் விட்டு வந்தங்காட்டி நல்லாருக்கு.
ஆமாம், இந்த குரோம் வந்து அப்படியே ஹெட்லைட்டுக்கு உள்ளிருந்தே வருது. இங்கேருந்து வந்து ஹெட்லைட்டுக்கு இங்கே வந்து சில்வர் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஹெட்லைட்டு சில்வர் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுபோக ஹெட்லைட் முடிஞ்ச உடனே அங்கேருந்து மேலேருந்து ஆரம்பித்து அந்த கடைசி வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் இந்த லோகோ கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, இப்போ எல்லா வண்டியும் லோகோ பெருசு கொடுத்து பழகிட்டாங்க. ஹோண்டாவே சின்னதாக கொடுத்துட்டு இருந்தாங்க, லோகோ மட்டும் பெருசு கொடுத்துட்டாங்க.
ஃப்ரண்ட் எப்படி இருந்தாலும்
வாங்க, மெயினான விஷயம் நம்ம இன்ஜினை பற்றி பார்த்துருவோம். இங்கே எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, கை எட்டில். மானட்டு கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்குது. ஒரு பெரிய வெயிட்டுன்னு சொல்ல முடியாது. பானட் வந்து வெயிட் கம்மியாக தான் இருக்குது. ஹோண்டா சிட்டி ஐவி டெக்குடைய இன்ஜின். அவங்களோட இன்றைக்கி வரைக்கும் ஐவி டெக்குடைய டெக்னாலஜி தான் வச்சுருக்கிறாங்க. இந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 சிசிங்க. மேக்ஸிமம் இந்த வண்டியோட பவர் பார்த்தீங்கன்னா 88 பிஹெச்பிங்க. 6000 ஆர்பிஎம்மில் 110 என்எம் டார்க்கு தான். 4800 ஆர்பிஎம்லிங்க. இதோட சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டருங்க, 4 வால்வுங்க. அந்த வால்வுடைய கான்ஃபிகரேஷன் இருக்குது பாருங்கள், அது வந்து எஸ்ஓஹெச்சிங்க. மேனுவல் வண்டி 5 ஸ்பீடு தான் இப்போ நம்மகிட்ட இருக்கிறது. ஆனால் நல்லா ஃபுல் ஸ்பேஸுங்க இடம். வா ஊத்துன்னு கிடக்குற இடம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இடம் கிடக்குது, ஏக்கரா கணக்கில் இடம் கிடக்குது, சௌரியமாக கிடக்குது. அது என்ன இங்கே இந்த பேஸ்ட்டெல்லாம் விற்கிறாங்க, கம்பெனி பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்தா என்ன அந்த கலரு. இங்கே பாரு, இது மட்டும் அசிங்கமாக இருக்குது வெள்ளை கலரில்.
ம். அசிங்கமா இருக்கு. அங்க சவுண்ட் ப்ரூஃப் வச்சுக்கிறேன்.
ஆமாம், சவுண்ட் ப்ரூஃப் அங்கே மட்டும் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து சவுண்ட் ப்ரூஃப் கொடுக்கல, ஏன்னு தெரியல. சரி, அப்புறம் பெட்ரோல் வண்டிங்காட்டி அப்புறம் உங்களுக்கு பெருசாக சவுண்டு வராது, அதனால் அவங்களே விட்டுட்டாங்களாட்டு இருக்குது. கீழே எல்லாம் அந்த இதெல்லாம் கொடுக்கல, இன்ஜின் கார்டெல்லாம் கொடுக்கல.
ம். குடுத்து
அதுவா? ஆமாம், சும்மா இடம் கிடக்குது. கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்காட்டி சாத்த மாட்டேங்குது. அப்படியே நம்ம ரைட் சைடு வந்தாங்க 175 65 14ங்க. இதனுடைய டயர் சைஸ் நார்மல் டிஸ்க்கு தான் உங்களுக்கு. இதுக்கு அடுத்த model S model, VX model தான் உங்களுக்கு alloy wheel வருங்க. வீல் கப் தான் கொடுத்துருக்காங்க. 15 இன்ச்சு கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இதனுடைய ஓவரால் லென்த்து பார்த்தீங்கன்னா 13.1 அடிங்க. வித்து வந்து 5.5 அடி, ஹைட்டு வந்து 4.9 அடிங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 170 mm. இதனுடைய வீல் பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கிருந்து இது வரைக்கும் 8.1 அடி. அதனால தான் இந்த வண்டி வந்து ஓரளவு குதிக்காமே சொகுசாக இருக்கிற காரணம் அதுதான். இந்த பக்கம் வந்து சைடு மிரர் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர் வந்துடுதுங்க. அப்புறம் மோட்டரைஸ்டு மிரர் வந்துடுது உங்களுக்கு. நடு மாடலுங்காட்டி மோட்டரைஸ்டு மிரர் வந்துடுது, ஃபஸ்ட் மாடலுக்கு இது வராது. அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஷார்க் பின் ஆண்டனா, அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நார்மல் கீ தான் உங்களுக்கு வரும். அப்படியே நம்ம பின்னாடி வந்தீங்கன்னா எல்இடி லைட்ஸுங்க. இந்த சி டைப் எல்இடி லைட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ வர டிசைன்லேயே நிறைய காரில் வந்து இது கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த பலினோ, கிளான்ஸா நிறைய வண்டியில் கொடுத்துட்ருக்குறாங்க. ஓ, இது ஓப்பனிங் வந்து கையில் கிடையாதுங்க. ஒன்றா சாவியில் ஓப்பன் பண்ணணும் டிக்கு, இல்லைன்னா பின்னாடி போய் தான் ஓப்பன் பண்ணணும். டிக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் தெரியுது. பார்க்குறதுக்கு சின்னதாக தானே தெரியுது. ஆனால் நான் சைடு அகலமாக இருக்குது, இந்த நீளம் கம்மியாக இருக்குது.
சைடு அகலமா இருக்குது. ம்.
ஆனால் 420 லிட்ரு. ஸ்டெப்னி பார்த்துடலாங்களா?
அது
175 65 14 சூப்பர். அதே ஜேகே டயர், பரவாயில்ல, அருமை.
சரி, இந்த மாடலுக்கு ஓகே.
இந்த
அடுத்த மாடலுக்கு?
அடுத்த மாடல் முன்னும் பார்க்கலையே அலைவில் மாடலு. அதோட இங்கே ஒரு சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க பின்னாடி.
ஹோண்டா சிட்டி ஐவிடிங்கிற லோகோ. அப்புறம் கீழே வந்து இதுக்கு பார்க்கிங் சென்சார் மட்டும் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வராது. ஏன்னா அடுத்து விஎக்ஸ் தான் நமக்கு டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா வரும். அதுக்கப்புறம் அந்த ரிஃப்ளெக்டிங் லைட்ஸு, இந்த சில்வர் பீடிங் நல்லா இருக்குது இல்லை பம்பரில் கொஞ்சம் பார்க்குறக்கு. அப்புறம் இந்த பக்கம் பெட்ரோல் டேங்க்கு 35 லிட்டர் கெப்பாசிட்டி. ஆனால் டேங்க் கெப்பாசிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குதோ. ஓ ஒரு 45 கொடுத்துருக்கலாம். வாங்க பேக் சீட்டில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா அடாடா அருமை அருமை. கிட்டத்தட்ட ஒரு மீடியமான செடானில் வந்து 90% இருக்குது பார்த்துக்கோ. எது தை சப்போர்ட் 90% இருக்குது. இங்கே வேறு லெக்கு நல்லா கால் வைக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது. தலைக்கு நல்லா ஓரளவு கேப் இருக்குது. ஓ ஹேண்ட் ரெஸ்ட் இருக்குது, பரவாயில்ல. நடுமாடலுக்கே ஹேண்ட் ரெஸ்ட் வந்துடுது. ஆஹா இங்கே வாதியா எல்லா வண்டியிலையுமே ஏன் இப்படி தொங்கல் கொடுறாங்கன்னு தெரியல. இங்கே நின்னா தான் கரெக்டு கை வைக்கிறதுக்கு. தென் நம்ம தொடை வச்சு இங்கே நிற்க வச்சுக்கலாம். ரெண்டு கப் ஹோல்டரில் கொஞ்சம் இதை எல்லா வண்டியும் கீழே கொடுக்குறீங்க, கொஞ்சம் மேலே கொடுத்துருங்க முடிஞ்ச வரைக்கும். என் உடம்புல ரெண்டு பேருமே மீடியமான ஒரு ஆள் கண்டிப்பாக கோரலாம். நல்ல இட வசதி இருக்குது, சூப்பராக கிடக்குது இடம். ஆனால் உண்மையாலுமே கொஞ்சம் உட்காந்து இருக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. பட் அப்புறம் நம்மளுக்கு வயசானங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. டோர் ஹேண்டில்ஸு எதுவுமே வரதில்லை, பவர் விண்டோ மட்டும் தான் வருது. வேறு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். அந்த ஸ்பீக்கர் வந்துடும், ஒரே ஒரு ஸ்பீக்கரு. வாங்க முன்னாடி பார்க்கலாம்.
இந்த அடாப்டர் பவர் ஓட்டுற அடாப்டர்.
அட ஆமாம் பின்னாடி ஆமாம் பவருக்கு 12 வோல்ட் சார்ஜர் ஒன்று இருக்குது, ஒன்றே ஒன்று அவ்வளோதான். பேக் ஏசி இல்லை, பட் பேக் ஏசி இல்லாட்டியும் நல்லா கவர் ஆயிடுது. சாவி போட்டுட்டு மீட்டர் வந்து ஃபுல்லாக ஏறி இறங்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே இதான் ஃபுல்லு எல்லாமே தள்ளி வச்சிட்டேன். இங்கே வந்து பார்த்தோம்னா இதுக்கு மட்டும் டிரைவர் சைடு மட்டும் ஒன் டச் பவர் விண்டோ வந்துடுது. இறங்குறது மட்டும்தான், ஏறுறது கிடையாது. அப்புறம் மாத்திரம் normal power window, central lock, power mirror adjustment. ஓ இதுவும் இருக்குது. இந்த சைடு மிரர் உள்ளே போது வெளியே வர்றது, ஆட்டோ ஃபோல்டு அதுவும் இருக்குது, பரவாயில்ல.
ஆட்டோ
இந்த வண்டி ஏறினது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் பிடிச்சதே வந்து ரொம்ப ஸ்டேரிங். என்னென்னா முதல்ல பழைய வண்டிகளெல்லாம் பார்த்தோம்னா ஒல்லியே கொடுத்துட்ருப்பாங்க சன்னமாக, அது பிடிக்கிறக்கே வந்து ஒரு மாதிரியே இருக்குது.
ம் ம் பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது.
ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மொந்தமாக இருக்காட்டி அந்த பிடிக்கிறதுக்கு அந்த ஃபீலே நல்லா இருக்குது.
இது நல்லா தடிமனாக இருக்கு.
இன்னும் அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நல்லா அந்த ஒரிஜினல் கிரிப் ஒரு சுற்றினோம்னா பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் ஸ்டேரிங்க.
நல்லா இருக்கு.
அந்த ஸ்டேரிங்கோட லுக்கே கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறக்கு. இங்கே வந்து சவுண்டு கம்மி. அப்புறம் அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது இருக்குதுங்க. அப்புறம் நார்மல் உங்களுக்கு அனலாக் மீட்டர் தான், அதில் எவ்வளோ மைலேஜ், ட்ரிப்பு இதெல்லாம் வந்துடும். ரேஞ்சு 510 கிலோமீட்ரு ரைட், இதெல்லாம் காமிக்கிது.
ஆவரேஜ். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஹெட்லைட் மேலே கீழே போகிறது மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஏசி ப்ளோயர் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வெண்ட்டு நல்லாயிருக்கு. சுற்றி ஒரு சில்வர் கலர் இதில் கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் அதே மாதிரி சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டேஷ்போர்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இந்த மாருதியுடைய டேஷ்போர்டு கம்பேர் பண்ணும்போது நம்ம கடைசி என்ன முடிவுனா ப்ரீஸாக பண்ணோம். அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஃபினிஷிங்கு அந்த இது எல்லாமே நல்லா இருக்குது. தொடர்க்கே வந்து அந்த ஃபீல் நல்லா இருக்குது. அது ஹோண்டானாலே ஒரு பிராண்ட் இன்றைக்கி வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுதான். அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நார்மல் சிஸ்டம் வந்துடுதுங்க. இந்த என்ன சைனிங் பிளாக்கு, இதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு செட் போட்டால் அட்டகாசமாக இருக்கும். நார்மல் ஏசி உங்களுக்கு வந்துடும். எல்லாமே உருளை தான் உங்களுக்கு. இந்த ஏசி இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது. 12 வோல்ட் சார்ஜருங்க. இங்கே ஒரு USB ஒன்று கொடுத்துட்றாங்க. இப்போ ஃபோன் வச்சுக்கிற இடம், 2 கப் ஹோல்டரு, மேனுவல் 5 ஸ்பீடு. இங்கே பார்த்தீங்கன்னா கீரு இன்றைக்கி வரைக்கும் இந்த ஹோண்டா இப்படி தான் குட்டியோடு இருக்குது பார்த்துக்க கீரு. எத்தனையோ வண்டியில் எவ்வளோ பெரிய இது அந்த இது கொடுத்துருந்தாலுமே அந்த கைப்பிடி வந்து நிறைய வண்டியில் பெருசாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது லென்த் இவ்வளோ தான் பேர், அரடியும் கூட இல்லை.
போன வந்து
ஆமாம், 5 இன்ச்சு தான் இருக்குது. ஓ, கொஞ்சம் மேலே வேணுமா உனக்கு? இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஓட்டுறக்கு. ஹேண்ட் பிரேக்கு இங்கே கொஞ்சம் ஸ்பேஸு. ஓ, இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். ஹேண்டஸ் சொல்ல வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வேனிட்டி மிரர் அநேகமாக லெஃப்ட்டு கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல மிரருடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வந்துடுதுங்க. அடுத்தது க்ளோ பாக்ஸ் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். க்ளோ பாக்ஸ் அந்தளவுக்கு இடம் இருக்குதுங்க.
இங்க இதுல வந்து சில்வர் கலர் குரோம் மாதிரி வந்திருக்குது.
சில்வர் கலர் குரோம் இந்த இடம் மேலே கீழே மட்டும் வந்துருக்குது.
ம்.
கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது.
அதான் சரி இண்டிகேட்டர்.
ஆமாம், sandal with black tone, dual டோனில் கொடுத்துருக்காங்க. அப்பல்சரி எல்லாமே சாண்டல் கலர் தான் கொடுத்துருக்குறாங்க.
இங்க ஒரு டாப் லைட் இருக்குது.
எல்இடியா டாப் லைட்டு எல்லோ, கரெக்டாக சொல்லிட்டேன், எல்லோ.
இல்ல.
அப்புறம் உங்களுக்கு சாவி காமிக்கலையா? இதில் வந்து உங்களுக்கு இதை கீங்க, ஆன் ஆஃப். அவங்களுடைய ஹோண்டாவுடைய பாரம்பரிய கீ இந்த கட்டிங், மிஷின் கட்டிங்.
ஆமா. இல்ல, இந்த கீக் மிஷின் கட்டிங் தான். ரிமோட் எப்ப இருந்து இதே மாதிரி தான் வந்தது.
ரிமோட் எப்போ இருந்து இதே மாதிரி தான். இப்போ அடுத்த மாடல் வருது இல்லை VX, அதுக்கு இங்கே டிக்கு ஓப்பன் கொடுக்குறாங்க.
ம்.
சரி, இப்போ நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சவுண்டு பார்க்கல எப்படிங்கன்னு.
பெட்ரோல்.
ஒரு துளி ஆடுறது கூட தெரியல. இல்லை, அந்த வைப்ரேட் கீப்ரேட் ஏதாவது தெரியுதான்னு வரும். இங்கே ஒரு வண்டி ஓடுது, இந்த ஸ்டேரிங் மேலே கை வச்சுக்க ஏதாவது ஃபீல் தெரியுதான்னு பாரு. எங்கேயுமே இதில் கியர் தொடுப்பார்,
இல்ல.
ஒரு துளி ஃபீல் இல்லை. வண்டி ஓடுற ஃபீலு ஒரு துளியும் கூட தெரியல. ட்ரையல் எடுத்துடலாங்க, போலாமா?
ம்.
அப்படியே அந்த ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணும்போது அந்த ஒரு ஸ்லோவாக ஃபீல் தெரியுது. இப்போ பாருங்கள் எந்த ரோட்டில் போயிட்டுருக்கிறோம்னு. இதை விட குண்டுங்குழி ரோடே கிடைக்காதுங்க, கல் ரோடு. அப்படி ஒரு ரோட்டில் போயிட்டுருக்குறோம். ஆனால் மெதுவாக போயிட்டுருக்குறோங்க, ஒரு 20ல் போயிட்டுருக்குறோம். செகண்ட் கியரு உங்களுக்கு அந்த பெருசாக ஹாரன், நார்மல் ஹாரன் தான் கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, 2 ஹாரன் கொடுத்துருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம்.
அப்படியா?
ஆமாம், சில கம்பெனியில் ஒரு ஹாரன் தான் இன்றைக்கி கொடுக்குறாங்க. இன்றைக்கி இந்த ஸ்கோடா கம்பெனிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்த ஹாரன் தான் கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
இதில் பரவாயில்ல, இன்றைக்கு வரைக்கும் இவங்க அந்த தரத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
என்னதான் இவங்க விலை ஏற்றுனாலும் விலை இறக்குனாலுமே அவங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுக்குற அந்த தரத்தை வந்து இன்னும் குறைக்காமல் இருக்கிறாங்க.
ம்
எந்த ஒரு இதுலேயும் கொஞ்சம் மரியாதையாக வச்சுருக்குறாங்க. இப்போ அப்படியே நம்ம இந்த ரோட்டை முடிச்சு நம்ம குண்டுகுழி ரோட்டில் நல்லா இருந்ததுங்க. இப்போ அப்படியே தார் ரோட்டுக்கு ஏறிட்டோம். தார் ரோட்டுக்கு ஏறணுன்னா சொல்லவா வேணுங்க. பெட்ரோல் வண்டியை அப்பா ஒரு துளி சத்தம், குண்டூசி கூட சத்தம் கேட்க மாட்டிருக்குது உள்ள.
ம்.
எப்படி போகுது?
நெகு நெகுன்னு போகுதா?
நெகு நெகுன்னு. ஸோ அப்படியே ஸ்டேரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே தண்ணியாட்டம் இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, இந்த டர்ன்லாம் அப்படி திருப்புறோம், எவ்வளோ அழகாக இருக்குது வேறு வண்டி ஓட்டுறதுக்கு. அப்படியே சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏ ரேடியோ வேறு போட்டு காமிக்கலாம், ரேடியோ போட்டு காமிக்கலாமா? எஃபெக்ட்டு. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன். இந்த எத்தனை தடவை கேட்டாலும் சரிங்க. எஸ்பிபியோட ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டிஎம்எஃப் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவரை வந்து. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, வண்டிக்கு வருவோம். இந்த பார்த்தீங்கன்னா 4வது கியர் முடிஞ்சு 5வது கியருங்க. போட்ட உடனே உங்களுக்கு அந்த ஈக்கோங்கிற அந்த லைட் எரியுது. இதுனா வண்டி வந்து ஈக்கோ மோடில் உங்களுக்கு போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்கிறக்காக வந்து அந்த லைட் எரியுதுங்க. எவ்வளோவில் போகும் இடிக்காமல்? ஒரு 40ல் போய் பார்க்கலாமா இடிக்காமல்? 5வது கியரை போட்டு 40 வரைக்கும் இடிக்கலிங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வந்து பார்க்கலாம். 35. 35 இடிக்கல. 30.
30 வரைக்கும் இடிக்கலிங்க, கன்ஃபார்ம் 30 வரைக்கும் இடிக்காமல் போகுது பார்த்துங்க. இந்த மாதிரி போனீங்கன்னா அற்புதமான ஒரு மைலேஜு. என்ன ஸ்மூத்து பாருங்கள் வண்டி ஓட்டுறக்கு.
நல்லா இருக்கு.
எனக்கு இந்த வண்டியில் வந்துங்க நிறைய விஷயங்கள் பிடிக்கும். இந்த அமேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உட்காந்துருக்கிற அந்த சீட்டிங் இருக்குது பாருங்க, அட்டகாசமாக சீட் இருக்கும். அப்படியே சும்மா நல்லா முதுகு பிடிச்சிக்கும், நல்லா தொடைக்காகட்டுங்க. தொடைக்கு வந்து எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 80-90% தான் உங்களுக்கு வந்து தை சப்போர்ட் இருக்கும், 100க்கு 100 இருக்காது. பட் ஆனால் அந்த முதுகு பிடிக்குது பார்த்தீங்களா, அந்த உட்கார்றது அட்டகாசமாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ஃபஸ்ட் மாடலுக்கு வராது, நடு மாடலுக்கு அடுத்த மாடலுக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுதுங்க.
பானட் வியூ.
பானட் வியூ நல்லாவே தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு 90% தெரியுது, 90% பானட் வியூ தெரியுது.
ம்.
உனக்கும் தெரியுதில்ல உன்ற இதுக்கும் சீட்டுக்குமே? ஏன்னா அதுக்கு சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையில்ல, இதுக்கு தான் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இதை தூக்கி பார்த்துக்கிறேன். சாரிங்க, அதுக்குள்ளே தொண்டை பேசவே முடியலைங்களா, ஒரே கரகர கரன்னு வறண்டு போச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி குடித்தேன். இந்த வண்டி வந்து நம்ம tmf வந்து சத்தியமங்கலத்துலேருந்து கொண்டு வந்திருக்கார்.
அந்தியூர்.
அந்தியூர், சத்தியமங்கலத்துக்கு முன்னாடி அந்தியூர் பக்கத்தில் ஃபுல் மேட்டு நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போடுறதுக்காக வந்தார். அவர் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே எங்கிட்ட வந்து கேட்டு போனார், இந்த மாதிரி அமேஸ் எடுக்கலாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு போனார். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவர் i10 வச்சுருந்தாருங்க. அந்த வண்டி சேல் பண்ணுறக்காகவும் எங்கிட்ட காமிச்சிட்டு இந்த மாதிரி அமேஸ் எடுக்கிறேனுங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்ன மாடல் போகலாம் அப்படின்னு கேட்டார். ஃபஸ்ட் மாடலாக, செகண்ட் மாடலாக, தேர்ட் மாடலான்னு. இந்த வண்டி ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா 7.75 ரூபாய்க்கு, செகண்ட் மாடல் 8.75 ரூபா, மூணாவது மாடல் 9.75 ரூபா. 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் வித்தியாசம். அப்போ ஃபஸ்ட்டு மாடலில் அவருக்கு ஒன்றுமே வராது. ஏன்னா அந்த பவர் மிரரு செட்டு கெட்டு அப்புறம் ப்ளூடூத் எதுவுமே வராது, வெறும் ப்ளைனாக இருக்கும் வண்டி.
ம். அது ம்.
அதனால் வந்து செகண்ட் மாடல் போயிட்டோம்னா இந்த மிரர்ஸ் எல்லாமே வந்துடும்.
ம்.
ஏன்னா அமேஸுக்கு இன்னும் நம்மளுக்கு அந்த சைடு மிரர் வராதனால நீங்கள் செகண்ட் மாடல் போயிட்டீங்கன்னா இதெல்லாம் வந்துடுது.
ம்.
அப்புறம் இந்த full mat, noodles mat, seat cover, இது சன்ஃபிலிம் ஃபாக்லாம் போட்டுனா வேலை முடிஞ்சது. வண்டி ஃபுல் ஃபில், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கலாம். அதனால தான் ஒரு நடுமாடல் நான் வந்து சஜஸ்ட் பண்ணேன். ஏன்னா பட்ஜெட் அவருக்கு ஒரு 7 7.5 தான் இருந்தது பட்ஜெட்டு. இது 7.60, 7.75 ஏதோ 10 ரூபாய் 5 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துருப்பாங்களாட்டு இருக்குது.
ம்.
7.60 சாரி 7.75 டிஸ்கவுண்ட் கொடுத்து போய் 7.60. அந்த ரைட்டில் இண்டிகேட்டர் போடுறேன், என்ன ஸ்ட்ரிப்பாக தெரியுமா இருக்குது போடுறக்கே, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஒரு டைப் ஃபீல் இருக்குது. Left side indicator, left side wiper, right side indicator வந்துடுது. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சு கிடைக்கும். இப்போ யாருமே ரோட்டில் இல்லைன்னா கொஞ்சம் ஓட்டி பார்க்கலாம் வண்டி எவ்வளோ போகுது அப்படின்னு.
இன்ஜின் நாய்ஸ் கேட்குது. இவ்வளோ நேரம் கேட்கவே இல்லை. ஆர்பி மீட்டர் 3 தாண்டும் போது கேட்குது.
ஸ்லோவா ஓட்டுனா கேட்காது. வேண்டாம்.
அப்பா ஆர்பி மீட்டர் 5 தாண்டுது. 80க்கு ஒரு ஸ்பீடு அலர்ட் வந்துருச்சு.
என்ன?
அதுக்கு ஓகே ஓகே ஓகே. ஆனால் அந்த ஃபீல் தெரியல பார்த்தியா? பயம் இருக்குது.
எனக்கு பயமா இருக்கு.
ஆனால் 100 வரைக்கும் ஒரு பயம் இல்லை. யாருமே ட்ரை பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
வேண்டாம், இதெல்லாம் ஓவர்.
ரோட்டில் யாருமே இல்லை. ஆமாம், யாருமே போகாதீங்க தயவு செஞ்சு. யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் ஓட்டி காமிக்கிறோம். அந்த வண்டியினுடைய பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறக்காக மட்டும்தான். அதனால் 120க்கு மேலே தயவு செஞ்சு என்ஹெச்சில் யாருமே ஓட்டாதீங்க. நம்ம tmf நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது அதுதானுங்க. யாருமே ரோட்டில் இல்லைன்னா 120 போங்க. இந்த வண்டியினுடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிக்காரங்க சொல்கிறது 20 சொல்கிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் 18 19 கேரண்டியாக கிடைக்கும். ஏன்னா அவரே வண்டி எடுத்து ஒரு ஊர்லேருந்து வரும்போது அவர் சொன்னார் 18 சில்லறை கிடச்சிது அப்படின்னாரு. அதனால் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு 18 கேரண்டியாக கிடைக்கும். லாங்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 20 கன்ஃபார்மாக கிடைக்கும். மெதுவாக போனோம்னா அவங்க கம்பெனிக்காரங்க 20க்கு மேலே சொல்கிறாங்க.
ம் ம்.
எப்படி இருந்தாலும் லாங் மெதுவாக போனோம்னா ஒரு 80 90 100க்குள்ளே மெயின்டைன் பண்ணோம்னா கன்ஃபார்மாக இங்கே வேறு ஒன் வேலை ஏன்னு கூட மதிக்கிறது இல்லை. ஆறுன்னு எப்படி கிராஸ் பண்ணுறாங்க. இது என்ஹெச்சில் இதுதானுங்க விபத்து நடக்கிறதுக்கு காரணமே டூ வீலர். ஒரு செகண்ட் இங்கே பாருங்க, அரை கிலோமீட்டரும் கூட இல்லை. அரை கிலோமீட்டர் அதுக்கு ஒரு 1000 அடி தான். அங்கேருந்து இங்கே வரைக்கும் இந்த நேரம் யூட்டன் பண்ணால் வேலை முடிஞ்சது. அதுக்கு அப்படியே ஒன் வேலை வந்து கிராஸ் பண்ணுறாங்க. ஐயா திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாரு. சரிங்க ஐயா. அதனால் நீங்கள் மைலேஜ் வைஸ் ஆகட்டுங்க, எல்லா வகையிலுமே இந்த வண்டி வந்து நிறைகளில் இருக்கும். பட்ஜெட் வைஸ் ஆகட்டுங்க. ஏன்னா இன்றைக்கி 4 சிலிண்டரில் வந்துங்க ஒரு 7.5 லட்சம் ரூபா, 7.75 லட்சம் ரூபா, 8.75 லட்சம் ரூபா ரெண்டு பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு செடான் பிடிச்சதுன்னா தாராளமாக நீங்கள் அந்த வண்டி போகலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ நீங்கள் மிட் சைஸ் செடானில் போகணுன்னாலே நீங்கள் 4 சிலிண்டர் இது இந்த வண்டி மட்டும்தான் நீங்கள் போக முடியும். வேறு ஆப்ஷனே இல்லை உங்களுக்கு. நல்ல மைலேஜ் வைஸ் ஆகட்டும், மெயின்டெனன்ஸ் வைஸ் ஆகட்டும், சொகுசு ஆகட்டும், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பேக் சீட்டில் உட்காந்து இனிமேல் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன், இருங்க. நான் அப்படியே ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு போயிட்டுருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு பேக் சீட்டில் உட்காந்து காமிக்கிறேன் சொகுசு எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ மேடத்தை ஓட்ட சொல்லிட்டுங்க நம்ம போய் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கலாங்க. இந்த ஹோண்டா அமேஸ்லிங்க பேக் சீட்டில் அன்றைக்கி ஒரு நாள் உட்காந்துட்டு போனேன் கோயம்புத்தூர். அதனால் இந்த பேக் சீட்டில் உட்காந்து பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அதனால தான் மேடத்தை ஓட்ட சொல்லிட்டு நான் உட்காந்துக்கிட்டேன். என்னதான் சொல்லுங்கள், பேக் சீட் அட்டகாசமாக இருக்குது.
என்ன இருந்தாலும் ஆசையில்
என்ன ஹெட்ரஸ்ட் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஹெட்ரஸ்ட் நம்ம எங்கத்த யூஸ் பண்ண போகிறோம் ஹெட்ரஸ்ட்னு சொல்லி. ஆனால் பின்னாடிக்கு வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போகிறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? கண்ணாடி இங்கே பாருங்க, எத்தச்சோடு கண்ணாடி. எனக்கு ஃப்ரெண்டோட பேக்கில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. சரி இருங்க, அப்படியே ஃப்ரண்ட்டு கேமராவுக்கு மாற்றுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேடம் எப்படி இருக்குது மேடம் வண்டி ஓட்டுறதுக்கு?
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா? சும்மா நெகு நெகுன்னு போகுதா?
நல்லா
நல்லா இருக்குது. எப்படி போகுது? நெகு நெகுன்னு போகுதான்னு கேட்டேன்.
நெகு நெகுன்னு போகுது.
ஆ
எனக்கு கீர் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் முட்டையாக இருக்கு.
ஓ அதான் மேடம் வந்து கொஞ்சம் சொகுசு கட்டு பழகிட்டேன். அதனால் கீர் வண்டி ஓட்டுறதுக்கு உனக்கு முடையாக இருக்குது இப்போது.
இல்லை நல்லா இருக்குது.
ஆட்டோமேட்டிக் ஓட்டி ஓட்டி
ஆட்டோமேட்டிக் ஓட்டி ஓட்டி இது ஓட்டுருக்குது.
என்ன இந்த வண்டியிலனா கீரே மாற்ற வேண்டியதில்லை.
ம்
நாலாவது கீரை போட்டு நீ வாட்டுக்கு போயிட்டே இருக்கு, கீரே மாற்ற வேண்டியதில்லை. எவ்வளோ ஸ்லோவானாலுமே 20 ஓலாம் நாலாவது கீரை போட்டுட்டு. பார்த்தியா, நாலாவது கீரை போது 20 போது இடிக்குதா?
ம்
இல்லை இல்லை, அதான் இடிக்கிற கீரே மாற்ற வேண்டியதில்லை.
40க்கு மேலே ஆனால் ஈகோ மோடு ஆகுது.
40க்கு மேலே ஈகோ மோட் ஆன் ஆகிக்குது. அந்த ஈகோ லைட் எரிஞ்சுதுன்னா ஈகோ மோட்டில் போகுதுன்னு அர்த்தம்.
ஈகோ மோடில் போனால் மைலேஜ் அதிகம்.
மைலேஜ் கொஞ்சம் நல்லா கிடைக்குன்னு அர்த்தம். உண்மையாலுமே பேக் சீட் கம்ஃபர்ட் அட்டகாசமாக இருக்குதுங்க. நல்ல லெக் ரூமு, லெக் ஸ்பேஸு எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுங்களா? அது அவங்க மேடம் கொஞ்சம் முன்னாடி இழுத்து போட்டு ஓட்டுவாங்க, அதனால் நல்ல ஸ்பேஸு. இந்த வண்டிக்கு இது நீங்கள் அமேஸ் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அமேஸில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா பேக் சீட்டோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய TMF கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி வந்து அமேஸு ரொம்ப நாளாக போடுங்க போடுங்க போடுங்கன்னு. கரெக்டாக அமேஸுக்கு மட்டும் என்னென்னு தெரியலைங்க, வாய்ப்பே அமையல. நம்ம TMF ஒரே ஒருத்தர் சென்னையிலேருந்து வந்தார் கரெக்டாக.
இல்லைங்க, ஒரு வண்டி அமேசான் போட்டோம்ல இல்லையா?
ஆ
ஒயிட் கலரு.
அமேஸா இல்லையே, அதான் வந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்தார் நம்ம TMF வந்து வீடியோக்காக கொடுக்குறேன்னாரு திருப்பூரில் வந்து.
ம் ம்
அப்போ என்னாச்சு, நம்ம கரெக்டாக பொங்கல் லீவுக்கு ஊருக்கு போயிட்டோம். பொங்கலுக்கு தீபாவளிக்கு வந்தார், ஞாபகம் இருக்கா?
பொங்கல் பொங்கல்.
பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போயிட்டார். அதனால் வந்து நம்மளால் வந்து அந்த வண்டி வந்து வீடியோ எடுக்க முடியல. டாடா ஹேரியர் புது வண்டி, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுது. சரி இருங்க, நம்ம அப்படியே ஆஃபீஸ் வந்துட்டோம். போதும் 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 போதும், ஓகே டன். இருங்க, அப்படி நான் முன்னாடி கேமராவுக்கு வந்துடுறேன். மொத்தத்தில் அமேஸ் எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓவராலில் எல்லாமே நல்லாயிருக்கும். பெருசாக குறைகள் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யுங்க. இந்த பேக் சீட் கொஞ்சம் உட்காந்து எந்திரிக்கிறது, அப்புறம் இந்த சீட்டுக்கு பின்னாடி இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு வராதது, அந்த மாதிரி. அப்புறம் முன்னாடி பானட்டில் வந்து அந்த சவுண்ட் ப்ரூஃப் கொடுக்காதது. ஓட்டுற விஷயத்துலேயோ கம்ஃபர்ட்லேயோ மற்றதுலேயோ எதுவுமே சொல்ல முடியாது. உண்மையாலுமே நல்லா இருக்குது. ஒரு மீடியம் சின்ன செடான், அதுதான் வந்து இதனுடைய ஒரு அழகு.
8:45.
8.60 இந்த வண்டி ஆன் ரோடு.
8:60.
ஆன் ரோடு 8.60க்கு ஒரு ஒர்த்தான வண்டியான்னு கேட்டிங்கன்னா 100% இன்றைக்கி வந்து ஹோண்டா அமேஸ் ஒர்த்தான வண்டி. நான் அது இன்ஜினை பற்றி நான் உங்களுக்கு பேசணும்னு சொல்லியிருந்தேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ் மாடலையும் விஎக்ஸ் மாடலையும் சிவிடி இன்ஜினோட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கொடுக்குறாங்க. அதுவுமே 17-18 மைலேஜ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டீசல் வருது, அதுலேயும் மேனுவல் வருது, ஆட்டோமேட்டிக் வருது. அது வந்து 1.5.
ம்.
நான் ஒன்று பண்ணுறேனுங்க, இந்த வண்டியினுடைய மொத்த டீட்டெயில்ஸு விலைகளை எல்லாம் பண்ண நான் இந்த பக்கம் போடுறேன். ரைட் சைடு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடல் இதில் பிடிச்சிருக்கு, என்ன பட்ஜெட் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். பட் டீசல் போனீங்கன்னா இன்னும் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன காம்பேக்டான வண்டியில் டீசல் போகிறதுக்கு இன்றைக்கி வந்து இந்த வண்டி
ஆனால் இதை விட டீசல் விலை எச்சத்தை, இது வண்டி ரேட்டு எச்சத்தை.
வண்டி ரேட் எச்சா இருக்கும். கரெக்ட். இதை விட 1 லட்சம் 1.5 லட்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். நான் அதுக்கு இந்த பக்கம் ப்ரைஸஸ் ஃபுல்லாக போடுறேங்க. டீசலு பெட்ரோல் எல்லாத்தோடைய ப்ரைஸஸ் நான் போட்டேன். நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம் என்ன வாங்குறது அப்படின்னு சொல்லி. இந்த வண்டி எப்படி இருக்குதுங்க மறக்காமல் ஒரு லைக்னு ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுருங்க.
இவர் வந்து வண்டி கொண்டு வந்து கொடுத்ததுனால.
அவருக்கு வந்து நம்ம tmf ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிடுவோம். ஏன்னா அந்தியூர்லேருந்து வண்டி கொண்டு வந்து கொடுத்து நம்மளுக்கு ரிவ்யூக்காக நம்மளுக்கு கொடுத்துருந்தாரு. அவருக்கு ஒரு thanks சொல்லிடுவோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க இந்த வண்டி வச்சுருந்தாலோ ட்ராவல் பண்ணாலோ. ஏன்னா இத்தனை பேர் கேட்டிருந்தீங்க, மெசேஜில் குமிச்செறிஞ்சிங்க அமேஸ் அமேஸ்ன்னு சொல்லி. அதனால் அமேஸ் போட்டிருக்கோம். அடுத்து நீங்கள் கேட்குற ஒவ்வொரு வண்டிகளும் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்துட்டு இருக்குதுங்க. tirupur mohan vlogs மறக்காமல் பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். பாய் tmf.